Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். TRB வெப்சைட்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா டிஆர்பியோட அடுத்த கட்ட செயல்பாடுகள் தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு மெனுவில் போய் அபவுட்டஸ் போங்க. இந்த அபவுட்டஸில் போனீங்கன்னா ஹிஸ்டாரிக்கல் பர்ஸ்பெக்டிவ்னு ஒன்று இருக்கும். இந்த ஹிஸ்டாரிக்கல் பர்ஸ்பெக்டிவ்ல போனீங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு பிடிஎஃப் இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு பிடிஎஃப்பில் நிறைய உண்மைகள் ஒளிஞ்சிருக்கு. இந்த ரெண்டு பிடிஎஃப் அடிப்படையில் தான் டிஆர்பி வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக அடுத்தடுத்து நகர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த முதல் பிடிஎஃப் ரீஸ்ட்ரக்சரிங் ஆஃப் TRB. இந்த ரீஸ்ட்ரக்சர் ஆஃப் டிஆர்பியில் கிட்டத்தட்ட 24க்கு மேலே ரெக்கமெண்டேஷனுக்கு அதன் அடிப்படையில் தான் செயல்பட்டு இருக்காங்க. இப்போ இந்த ரெக்கமெண்டேஷனில் இருந்த விஷயத்தை TRB வெப்சைட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அடிஷ்னல் போர்டு மெம்பர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அடிஷ்னல் போர்டு மெம்பர் இந்த அரசாணை 97 அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட், ஃபினான்ஸ் அமைச்சர் இருக்கார் இல்லைங்களா, நிதித்துறை அமைச்சர் சார்பாக ஒரு மெம்பர் வந்து டிஆர்பியில் இருக்கணும். அந்த மெம்பர் என்ன ஆவார் அப்படின்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் மேற்கொள்ளப்படுகின்ற எத்தனை நியமனங்களாக இருந்தாலும் அந்த நியமனங்களுக்கு எவ்வளவு பணம் செலவாகும் அப்படின்ற ஒரு தணிக்கை உட்படுத்துவாங்க. அப்போ ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் வெளியிடப்படுகின்ற அந்த டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர், அப்புறம் ஒவ்வொரு தேர்வுக்கான காலி பணியிடங்கள் எண்ணிக்கை, இதெல்லாம் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு முடிவு எடுத்துட்டு தான் ஃபைனலாக இந்த இடத்துல வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க அப்படின்றது தான் இந்த ரெண்டாவது அரசாணை 97 சொல்லுது. இதன் அடிப்படையில் இங்கே லெஃப்ட் சைடில் போய் பாருங்கள். வெப்சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த த போர்டு இருக்குது பாருங்கள். இந்த போர்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் ஆட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு டேப்லர் காலமுக்கு, இந்த டேப்லர் காலமில் சீரியல் நம்பர் 1 2 8 வரையும் பார்த்தீங்கன்னா எயித்து பிளேஸ், இந்த எயித்து பிளேஸில் மெம்பர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ் ஆஃபீஸர் அப்படின்னு கொடுத்து வச்சாங்க. ஸோ முன்னாள் உறுப்பினர் அப்படின்ற ஒரு மீனிங். இந்த முன்னாள் உறுப்பினர் தான் மிக முக்கியமான ஒரு இடமா இந்த இடத்துல இருக்குது. இது பாருங்கள், Secretary Finance Department or nominee. Finance டிபார்ட்மெண்ட்டோட செக்ரட்டரியோ இல்லை அவங்களால நாமினி செய்யப்பட்ட ஒரு பர்சன் தான் இந்த டிஆர்பிக்குள்ளோ இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இந்த எட்டாவது பொசிஷன் அப்படின்றது அந்த முன்னாடி சொன்ன அரசாணையின் அடிப்படையில் உள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இது எல்லாம் ஆட் பண்ணிட்டு வராங்க. உங்களுக்கு இவங்க பேரெல்லாம் தெரியும். சேர்மன் ஜி லதா அவர்கள், அப்புறம் பழனிசாமி சார் அவர்கள். பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த டிஆர்பியில் சில விஷயங்கள் மெருகேற்றணும். நேம் இப்போ செகண்ட் சீரியல் நம்பரில் பாருங்கள், டாக்டர் எம் பழனிசாமி சார்னு இருக்கார். அவரோட டெசிக்னேஷனை சரியாகவே இன்னும் டைப் அடிக்கல. ஸோ TRB Website இன்னும் கொஞ்சம் மெருகேற்றணும். அதை இன்னும் சரியாக அப்லோட் பண்ணாமல் அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. மாடல் கொஷின் பேப்பர் ஒரு 4 சப்ஜெக்ட் தான் இருக்குது. நிறைய சப்ஜெக்ட் மாடல் கொஷின் பேப்பரே இல்லை.
இது வந்து ஒரு குறைபாடாகவே இருக்குது. இதை பாருங்கள், டாக்டர் பழனிசாமி இருக்கார், அவரோட டெசிக்னேஷன் பழனிசாமியா, இது ஒரு கவனக்குறைவான ஒரு செயல். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இப்போது டிஆர்பியோட மெம்பராக இருந்தவங்களை கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷனாக மாற்றினாங்க. இவங்க தான் திருமதி டி உமா அவர்கள். பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு உறுப்பினராக இருந்தாங்க. போன வாரம் தான் இவங்களை என்ன பண்ணாங்கன்னா அந்த உறுப்பினர் பதவியை கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாம்னா மாற்றிருக்காங்க. இப்போ அதையும் பாருங்கள், எடிட் பண்ணியிருக்காங்க, பட் சரி எடிட் பண்ணலை. நேமு திருமதி டி உமா எம்எஸ்சி பிஎடுன்னு இருக்குது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா டெசிக்னேஷனும் அதே. பட் இந்த இடத்துல டெசிக்னேஷன் என்ன வரும்னா கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்றது தான் வரணும். இன்னும் அப்போ டிஆர் வெப்சைட்டில் இதை என்ன பண்ணலை, சரியாக அப்டேட் பண்ணலை. எனக்கு புரியுது, உங்களுக்கு புரிஞ்சால் சந்தோஷம். இதெல்லாம் சொன்னால் இவன் டிஆர்பிக்கு எதிராக பேசுகிறான், இவன் டிஆர்பிக்கு எதிராக கருத்து பதிவு பண்ணுறான்றான். இதில் என்னையா டிஆர்பிக்கு எதிராக கருத்து பதிவு பண்ண வேண்டியது இருக்குது? டிஆர்பியும் எனக்கும் என்ன ஜென்ம பகையே என்ன? டிஆர்பிக்கும் எனக்கு ஜென்ம பகையே இல்லை? டிஆர்பி மேலே குறை சொல்லணுன்றதுக்காக தான் இந்த பிறவியை நான் எடுத்தேனா? இருக்கிறத சொல்கிறோம். டாக்டர் பழனிசாமியின் பேருக்கு டெசிக்னேஷன் நான் பழனிசாமி சார் பேரே போட்டு வச்சுக்கிறீங்க. உமா மேடம்னு இருக்குது, உமா மிஸ் பேரையே டெசிக்னேஷன் அதே போட்டால் அப்போ இதை வந்து குறைபாடு தானே, கவனக்குறைவு தானே. இதை சொல்லாமல், இது நாம் சொல்லாமல் யார் சொல்ல போகிறாங்க? ஏன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இல்லை நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் நுணுக்கமான சில விஷயங்களெல்லாம் அப்படி அப்படி போக போக பண்ணலாம். இது அடுத்து பார்த்தா எக்ஸிஸ்டிங் ஸ்டாஃப் ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு எவ்வளோ ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க? இது கிட்டத்தட்ட 50 பேர் இருக்காங்க. இந்த 50 பேருமே அந்த அரசாணை எண் 1 ரிஃபார்மேஷன் ரீஸ்ட்ரக்சரிங் அதன் அடிப்படையில் தான் இந்த இடத்துல இதெல்லாம் எடிட் பண்ணி அப்டேட் பண்ணியிருக்காங்க. வாட்ச்மேன், ஒரு வாட்ச்மேன் டிஆர்பி அந்த வளாகத்துக்கு ஒரு வாட்ச்மேனு, 3 டிரைவரு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் ஒரு 11 பேர், ரெக்கார்ட் கிளர்க் ஒருத்தர். ஸோ இந்த மாதிரி எல்லா பொசிஷன்ஸும் நபர்கள், அதாவது வேலை ஆட்களை வந்து என்ன பண்ணிட்டாங்க, தேர்ந்தெடுத்து வச்சுருக்காங்க. இப்போ current office structure staff strength, இப்போ ஆஃபீஸ் ஸ்ட்ரென்த்து எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்கள், 1 2 3 4 5 6 7 போட்டு 8. ஸோ மினிஸ்ட்ரியல் ஸ்டாஃப், ஸோ அரசு பணியாளர் 25 பேர் எக்ஸ்ட்ரா இருக்காங்க. ஸோ 75 பேர். இந்த 75 பணியாளர்களையும் பார்த்தீங்கன்னா அதே ரீஸ்ட்ரக்சரிங்கில் தான் இந்த இடத்துல எடுத்து வந்து போட்டு வச்சுருக்காங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்களே போய் படித்து பாருங்கள், நல்லா புரியும் அது. அடுத்து ப்ரெசன்ட் ஆஃபீஸ் செக்ஷன், டிஆர்பியில் ஒரு 6 செக்ஷன் இருக்குது, அதையும் பதிவு பண்ணிக்கோங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் செக்ஷன், அப்புறம் ரெக்ரூட்மெண்ட் செக்ஷன், லீகல் செக்ஷன் கொடுத்துருக்காங்க, confidential section, grievance section, account section அப்படின்னு இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த 2 பாயிண்ட்டுக்கும் 1 பாயிண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அலைன்மெண்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சமாக TRB என்ன பண்ணிட்டு வருது, டேட்டாஸை இன்க்ளூட் பண்ணிட்டு வராங்க. இது எல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அடுத்தடுத்த தேர்வுகளுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல், எந்த ஒரு கவனக்குறைவும் இல்லாமல் செயல்படணுன்றதுக்காக இது எல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு பொசிஷனோட ஃபங்க்ஷனிங், அந்த பொசிஷன் என்ன ஃபங்க்ஷன், அவங்களுக்கு என்ன வேலைகள்ன்றதும் இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. அடிஷ்னல் மெம்பர், இப்போ ஒரு அடிஷ்னல் மெம்பர்னால் அந்த அடிஷ்னல் மெம்பர் யார், அவங்களோட பணி என்ன, இப்போ ஜூனியர் அசிஸ்டண்ட் பணிகள் என்ன, அது எல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து வேறு யார், அடுத்து இவங்கெல்லாம் போட்டு வச்சு எல்லாரோட இப்போ சேர்மன், இப்போ சேர்மன்னா யார், ஒரு டிஆர்பியோட சேர்மன் பொசிஷனுக்கு யாரெல்லாம் வரலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க, குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சேர்மனோட ஃபங்க்ஷனிங் ஆஃப் ரோல் அதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரோட பணித்தன்மைகளை இந்த என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெப்சைட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்லோட் பண்ணிட்டாங்க, அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் இந்த ஸ்டாஃபோட ஸ்ட்ரென்த்தை ரிஃபார்மேஷன், இந்த ரீஸ்ட்ரக்சரிங்க்கு ஏற்ற மாதிரி அதிகப்படுத்திக்கிட்டாங்க. அப்போ இவ்வளவு ஸ்டாஃப்ஸை ரெக்ரூட்மெண்ட் பண்ணி இவ்வளோ ஸ்டாஃப் அடிஷ்னலாக வச்சுட்டு இருக்காங்கன்னா இனி வரும் தேர்வுகளில் துரிதமாக நடக்கணும், ஃபாஸ்ட்டாக நடக்கணும், எந்த ஒரு குளறுபடியும் தப்பும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணுறாங்க. இப்போ வேணால் இங்கே படித்து பார்த்துடலாங்களா? இதை பாருங்கள். சீரியல் நம்பர் 3 திருமதி உமா அவர்கள், உமா எம்எஸ்சி எம்எட் இருக்குது, இங்கேயும் உமா எம்எஸ்சி பிஎட்னு இருக்குது. இது அப்படியே நாம் எங்கே போய் பார்க்கலான்னா லெஃப்ட் சைடில் இப்போ நான் போர்டு அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள், டைரக்டரி. ஸோ டைரக்டரியில் போய் பாருங்கள். டைரக்டரியில் போய் பார்த்தீங்கன்னா அந்த பேருக்கு நேரம் என்ன இருக்குது பாருங்கள். செகண்ட் பொசிஷனில் இருக்காங்க திருமதி டி உமா அவர்கள். என்ன கொடுத்துருக்காங்க, கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன். அப்போ இந்த கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன்ற இந்த டெசிக்னேஷன் தான் அந்த இடத்துல டைப் பண்ணியிருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பழனிசாமின்னு ஒரு சார் பேர் பார்த்தோம். இந்த இடத்துல அந்த பழனிசாமின்ற சார் பேர் இல்லவே இல்லை. அப்போ அவரோட டெசிக்னேஷன் என்னன்றது இனி வரும் காலங்களில் அங்கங்கே தெரியும். இதுதாங்க இந்த TRB வெப்சைட்டில் சில மாற்றங்கள். வேறு ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் தொடர்ந்து Aayesha Academy Official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கூடுதலான தகவல் கிடைத்துகிட்டே இருக்கும். ஸோ தேர்வுக்கு படிக்கிறவங்க எப்பவுமே சோர்ந்து போகாமல் படிங்க. என்ன தவறு நடந்தாலும், என்ன கௌரவ இது நடந்தாலும் அடுத்தடுத்த தேர்வுகளை நடத்தக்கூடிய கடமை TRB கிட்ட தான் இருக்குது, அந்த ஏஜென்சிக்கிட்ட தான் இருக்குது. இந்த ஏஜென்சியை கலைக்கவும் முடியாது, இந்த ஏஜென்சியை வந்து தவிர்க்கவும் முடியாது. ஆசிரியர் பணிக்கு நாம் போகணும், பேராசிரியர் பணிக்கு போனோம் அப்படின்னா இந்த TRB website வழியாக வர தகவலை வச்சு மட்டும்தான் நம்மளால் போக முடியும். அதனால் இந்த TRB வெப்சைட்டையும் நாம் நம்புவோம், அதையே நாம் தொடர்ந்து பார்த்துட்டு நம்முடைய பயிற்சியை மேற்கொள்வோம். நமக்கான வெற்றியும் நிச்சயமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு உண்மையான தகவல்களை சந்திக்கிறேன். இந்த Aayesha Academy Official கசடர கற்க.